அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மே 13ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்திலிருந்து முழுமையாக சுகஸ்தானத்தில் நுழைகிறார். திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே நுழைந்திருந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வாரம் முழுவதும் முழுமையாக சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் முழுமையாக தைரியஸ்தானத்தில் வலம் வருவதை காட்டிலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலம் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இயற்கையிலே சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர்தான் ராசியின் அதிபதியான குரு பகவான். எனவே அவர் சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது தைரியஸ்தானத்தை ஒப்பிடுகையில் நிச்சயம் நன்மை நிறைந்த ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். வீண் அலைச்சல் சிரமங்களை தவிர்த்து உங்களுடைய சிறு முயற்சியில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும். சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் குருபார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 8, 10 மற்றும் 12 ஆகிய இடங்களை பார்க்க போகிறார். அஷ்டம தோஷங்களை நீக்குகிறார். வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுகிறார். குறிப்பாக வருமான உயர்வை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மீன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் விலகி நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திருமணம், புத்திரபாகியம் போன்றவை நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான பல்வேறு வகையான சிக்கல்களையும் கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியான குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மனம் தளராமல் பல பணிகளை துணிச்சலுடன் மேற்கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதோடு பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுகிறது. திருக்கணிதத்தின்படி சனி ஜென்மத்திற்குள் வந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி விரயத்தில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் வாக்கியத்தின்படி ஏற்கனவே விரயத்தில் ராகு நுழைந்து விட்டார். யோகஸ்தானத்தில் மிக வலுவாக கேது நுழைந்திருக்கிறார். திருக்கணிதத்தின்படி முழுமையாக 18ஆம் தேதி முதல் ராகு கேது பயிற்சி நடைபெறுகிறது. எனவே நிழல் கிரகமான ராகு கேது அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மாறியிருக்கின்றன. சனி ஒருவர் மட்டும்தான் திருக்கணிதத்தின்படி சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற சூழலை உருவாக்கவில்லை. எனவே உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் ஏற்படாத வகையில் ராசியின் அதிபதியான குரு மற்றும் மோட்சக்காரகனான கேது அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். விரயஸ்தானத்தில் ராகு மற்றும் சனியின் இணைவு என்பது உறுதியாகவே சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்புடனும் நிதானத்துடனும் அதே சமயம் நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதால் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினருடன் இருக்கக்கூடிய சிறிது முதல் பெரிய அளவிலான மனக்கசப்புகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடிய பல காரிய தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். தேவையற்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு கேது யோக பலன்களை அள்ளி கொடுப்பதால் உறுதியாகவே தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் கைகூடுவதால் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லாத வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. சனி மற்றும் ராகு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் அலைச்சல் அதிகரிக்கலாமே தவிர மிக பெரிய அளவிலான இழப்பிற்கு இடமில்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றனர். எனவே இந்த வேலையை மீனராசிக்காரர்கள் உறுதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறார். அவர் ஆறாம் இடத்திற்கு வருவது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் புதிய சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் அந்த முயற்சியில் எளிதில் வெற்றி வாய்ப்பு பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இனிமையாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. சரியான முறையில் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே புதிய வாய்ப்புகள் விவசாயம், தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் சற்று தாராளமாகவே கிடைக்கும். இந்த தருணத்தில் முன்கூட்டியே பல திட்டங்களை ஆராய்ந்து செயல்படுத்துவதற்கான நல்ல பல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் மிக பெரிய அளவிலான தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் சிறப்பானதாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுவதோடு அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. சூரியனும் உச்சம் பெற்றிருக்கிறார். பிறகு தைரியத்தில் நுழைகிறார். 15ஆம் தேதி முதல் வித்யாகாரகரான புதனும் தனஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். எனவே பல வகையில இந்த தருணத்தில் நன்மை நிறைவாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 9, 10, 12 மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். இந்த வேளையில் சந்திரனின் அமைப்பு பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான யோகம் எந்த வகையிலும் சிரமமின்றி உங்களை தேடி வருவதால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும்.